அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும கொடுப்பனவு, அதாவது இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தற்போது கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கால நீடிப்பு செய்யப்பட்டதுக்கான காரணம் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய உதவிகள் அஸ்வெசும பெறுகின்றவர்கள் பெறாதவர்கள் என்று ரெண்டு வகைப்பட்ட அந்த அந்த பிள்ளை அந்த பெற்றோர்களை கொண்ட பாடசாலை மாணவர்களுக்கான இந்த பாடசாலை வவுச்சர்கள் வழங்குவது சம்பந்தமான இரண்டு விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம் என்று இருக்கின்றோம். இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்கிறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, லைக் பண்ணி காணொலியை தொடருங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணினால் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும தற்போது உங்கள் வீடுகளுக்கு வந்து பதிவுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எண்ணீட்டு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள், கணிப்பீட்டு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டாம் கட்ட பதிவுகள் இடம்பெறும் என்று சொல்லி நாங்கள் முன்னரும் குறிப்பிட்டிருந்தோம். குறித்த ஒரு காலப்பகுதிக்குள்ள இலங்கை பூராகவும் உள்ள பயனாளிகள் முழு பேரையும் பதிவு செய்ய முடியாததன் காரணமாகவும் மற்றும் அஸ்வெசும பயனாளிகளுடைய விண்ணப்பங்கள் தொடர்ச்சியாக வந்து குவிந்து கொண்டிருப்பதன் காரணமாகவும் இந்த பயனாளிகளை குறித்த திகதிக்குள்ள குறித்த ஒரு காலப்பகுதிக்குள்ள அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று பதிவு செய்ய முடியாததன் காரணமாக இது கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அதிகாரிகளால் குறித்த ஒரு காலப்பகுதிக்குள் இந்த பதிவுகள் மேற்கொள்ள முடியாமை காரணமாகத்தான் கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான தீர்மானத்தை நலன்புரிகள் சபை மேற்கொண்டிருக்கின்றது. தற்போது அதிக விண்ணப்பங்கள் கிடைத்திருக்கின்றன. ஏறக்குறைய 8 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் தேசிய நலன்புரிகள் சபைக்கு கிடைத்திருக்கின்றன. எனவே விண்ணப்பதாரிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக குறித்த ஒரு கால எல்லைக்குள்ள இந்த பணிகள் மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகிறது. அதாவது கடந்த மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி வரை தான் இந்த பதிவுகள் நடைபெற்று முடியும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதும் 30ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த மாதம் தற்போதும் இந்த பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதிகரித்த விண்ணப்பங்கள் காரணமாக குறித்த எல்லைக்குள்ளே அவர்களை அரச உத்தியோகத்தர்களாலே அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று பதிவு செய்ய முடியாமை காரணமாக கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரையும் இந்த கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவும் முடிந்த முடிவு அல்ல. எனவே இதுவும் நீடிப்பு செய்ய வாய்ப்புகள் உள்ளன. இந்த இடத்தில் தான் மக்கள் குழப்பம் அடைகின்றார்கள். அருகிலுள்ள வீடுகளுக்கு வந்து பதிவு செய்துவிட்டு சென்றார்கள், எங்களுடைய வீட்டுக்கு வரவில்லை என்று சொல்லி. எனவே இந்த குழப்பம் தேவையற்ற ஒன்று. எனவே குறித்த ஒரு திகதி, குறித்த ஒரு நாளில் குறித்த ஒரு தொகையான குடும்பங்களைத்தான் அரசாங்க உத்தியோகத்தர்களால் சந்தித்து அவர்களுக்கான பதிவுகளை மேற்கொள்ள முடியும். எனவே முற்று முழுதாக ஒரே கிராமத்தில் உள்ள அத்தனை பேரையும் ஒரே நாளில் அவர்கள் வீட்டு தரிசனம் செய்து அவர்களை பதிவு செய்ய முடியாத காரணமாக அவர்கள் இன்னொரு நேரத்தில் கூட அந்த வீடுகளுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் உங்களை தயார்படுத்தி தகவல்களை வழங்குவதற்கான தயார் நிலையில் இருப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது ஒரு அரசு சேவை. எனவே மக்கள் பிரச்சனைகள் அவர்கள் தட்டி கழிக்க முடியாது. மக்கள் பயம் இல்லாமல் இருங்கள். உங்களுடைய வீடுகளுக்கும் காலக்கிரமத்தில் வருவார்கள். ஒரே நாளில் அதாவது மக்களை சென்று பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி காலம் தேவைப்படுகின்றது. எனவே உங்களுடைய பதிவுகளும் அந்த காலக்கிரமத்தில் நடைபெறும். நாட்கால குறிப்பிட்ட தொகையான மக்கள் சந்திப்பு தான் அவர்களுடைய உத்தியோகத்தர்களால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும். எனவே உங்களுடைய வீடுகளுக்கும் படிப்படியாக அவர்கள் வந்து சந்திக்கக்கூடிய மாதிரியான சூழல் இருக்கின்றது. அடுத்தது பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்கள் பெறுதல், வவுச்சர்கள் வழங்குதல். இந்த வவுச்சர்கள் தற்போது 2 முறையில் வழங்கப்படுவதாக கூறப்படுகின்றது. 3000 ரூபா வவுச்சர் மற்றும் 6000 ரூபா வவுச்சர். 3000 ரூபா வவுச்சர் அவர்களுக்கு பாதணிகள் வாங்குவதற்கான வவுச்சர் என்று சொல்லியும், 6000 ரூபா வவுச்சர் என்பது அவர்களுக்கு பேக்குகள் மற்றும் கொப்பிகள், எழுது பொருட்கள், புத்தகங்கள் போன்றவற்றை வாங்குவதற்கான இந்த வவுச்சர் என்று சொல்லியும், தற்போது 3000 ரூபாய்க்கான வவுச்சர்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வவுச்சர் கிடைக்காதவர்களுக்கும் படிப்படியாக கிடைக்கும். 6000 ரூபாய் வவுச்சரும் பல இடங்களில் கிடைத்ததாக கூறப்படுகின்றது. எனவே இது படிப்படியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இந்த வவுச்சர்கள் 2 பிரிவாக உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. 3000 ரூபாய் வவுச்சர் பாதணிகள் பெறவும், 6000 ரூபாய் வவுச்சர் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் பேக்குகள் பெறவும், கொப்பி புத்தகங்கள் கொள்வனவு செய்யும் என 2 கட்டமாக வழங்கப்படுகின்றது. இதில் அஸ்வெசும பெறாதவர்களுக்கு, பிற தகுதியற்றவர்களுக்கும் இந்த பாடசாலை வவுச்சர்கள் வழங்கப்படுவதாக கருத்துகள் வெளியிடப்பட்டு வருகின்றது. இது எந்த அடிப்படையில் அஸ்வெசும தகுதியற்றவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்று சொன்னால், குறித்த ஒரு பாடசாலையில் 250 மாணவர்களுக்கு குறைவாக கொண்ட அல்லது 300 மாணவர்களுக்கு குறைவாக கொண்ட பாடசாலையில் கற்கின்ற அஸ்வெசும பிற தகுதியற்ற பெற்றோர்களின் பிள்ளைகள், ஆனால் வறிய பிள்ளைகளுக்கு இந்த 2 வவுச்சர்களும் வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இங்கேயும் ஒரு பிரச்சனை காணப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகள் 250 மாணவர்களுக்கும் குறைவான பாடசாலையில் படிக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பாடசாலை பாதணிகளுக்கானதும் மற்றும் ஏனைய இதுகளுக்கான அந்த வவுச்சர்கள் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் அவர்களுடைய குறைந்த அவர்களுடைய வயது இல்லை பிரச்சனை. குறிப்பிட்ட ஒரு வயதுக்கு குறைந்த மாணவர்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கும் இந்த வவுச்சர்கள் வழங்கப்படாது. எனவே குறித்த 2 வயது எல்லைக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு தான் இந்த வவுச்சர்கள் வழங்கப்படுகின்றது. எனவே தகுதி இல்லாத ஆனால் 300 250 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகளில் படித்த போதும் அவர்களுடைய வயது பிரச்சனை காரணமாக அவர்களுக்கு அந்த பாதணி வவுச்சர்களோ அல்லது பேக்கி வவுச்சர்களோ அவர்களுக்கு கிடைக்காது போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எல்லாமே இருந்தும் தமக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கின்றவர்கள் பாடசாலையில் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த அதிபர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளலாம். இந்த மாதம் 10ஆம் தேதி வரை இந்த வவுச்சர்கள் வழங்கப்படும் என்று கூறியிருந்த போதும் அதன் பின்னர் கூட இது வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது.